நமது அன்றாட வாழ்விற்கு தேவையான காய்கறிகளை வீட்டு காய்கறி தோட்டத்தில் நம்மிடம் உள்ள சுத்தமான தண்ணீர், சமையலறை மற்றும் குளியலறை கழிவுநீரை பயன்படுத்தி உற்பத்தி செய்யலாம். இதன் மூலம் உபயோகம் இல்லாத தண்ணீர் தேங்கி நிற்பதையும் இதனால் ஏற்படும் சுகாதார கேட்டையும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் தடுக்க முடிகிறது. பயனுள்ள வகையில் காய்கறியை உற்பத்தி செய்ய முடிகிறது. மிக குறைவான இடத்தில் சாகுபடி செய்யப்படுவதால் மிக எளிதான முறையில் நோய் மற்றும் பூச்சி கட்டுப்பாட்டை மேற்கொள்ள முடிகிறது. மேலும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. நோய் மற்றும் பூச்சி தாக்கிய பகுதிகளை செடிகளில் இருந்து அகற்றினால் போதுமானதாகும். இதனால் காய்கறிகளில் நச்சு ரசாயனங்கள் படிவதை தவிர்க்க முடிகிறது. வீட்டின் பின்புறத்தில் அல்லது முன்புறத்தில் இருக்கும் காலி இடத்தை தேர்வு செய்யலாம். காய்கறி தோட்டத்தை எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். நான்கு அல்லது ஐந்து நபர்கள் உள்ள ஒரு சராசரி குடும்பத்திற்கு தேவைப்படும் காய்கறிகளை உற்பத்தி செய்ய ஐந்து சென்ட் இடம் இருந்தால் போதுமானதாகும். நிலத்தை முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மண்வெட்டி கொண்டு கிளறிவிட வேண்டும். கற்கள், புதர்கள், களைகள் ஆகியவற்றை அகற்ற வேண்டும். நூறு கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மண்புழு எருவையிட்டு நன்கு கலக்கிவிட வேண்டும். நேரடி விதைப்பு பயிர்களான வெண்டை, கொத்தவரை மற்றும் தட்டைப்பயிறு போன்றவற்றை பாரின் ஒரு புறத்தில் முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். முழு செடியாக பிடுங்கப்படும் அல்லது அறுவடை செய்யப்படும் தண்டுக்கீரை, சிறுகீரை ஆகியவற்றை ஒரு பகுதி விதை, இருபது பகுதி மணல் என்ற விகிதத்தில் கலந்து கை விதைப்பு செய்ய வேண்டும். சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி போன்றவற்றை வரப்பின் ஓரத்தில் நட வேண்டும். நாற்று நடவு செய்யும் பயிர்களான தக்காளி, கத்திரி, மிளகாய் போன்றவற்றை நாற்றாங்கால் படுக்கையில் அல்லது தொட்டியில் ஒரு மாதத்திற்கு முன்பே விதைக்க வேண்டும். விதைப்பு முடிந்து மண்ணை மூடியவுடன் எறும்பு வருவதை தடுக்க இருநூற்றி ஐம்பது கிராம் வேப்ப புண்ணாக்கை தூவ வேண்டும். விதைத்து முப்பது நாட்கள் கழித்து தக்காளியையும் நாற்பது முதல் நாற்பத்தைந்து நாட்கள் கழித்து கத்தரி, மிளகாய், சிறு வெங்காயம் ஆகியவற்றையும் நாற்றாங்கலில் இருந்து எடுத்து நடவு செய்ய வேண்டும். தக்காளி, கத்தரி, மிளகாய் ஆகியவற்றிற்கு முப்பது முதல் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் பாரின் ஒரு பக்கத்திலும், சின்ன வெங்காயத்திற்கு பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் பாரின் இரு பக்கமும் நட வேண்டும். நடவு செய்தவுடன் முதல் தண்ணீரும் நட்ட மூன்றாம் நாள் மருதநீரும் பாய்ச்ச வேண்டும். நாற்றாங்காலுக்கு இளம் பருவங்களில் இரு நாட்களுக்கு ஒரு முறையும் பிற்பருவங்களில் நான்கு நாட்களுக்கு ஒரு முறையும் நீர் பாய்ச்ச வேண்டும். ஒரு வருடத்திற்கு வீட்டுச் செலவுக்கு தேவைப்படும் காய்கறிகளை தொடர்ச்சியாக உற்பத்தி செய்வதே வீட்டு காய்கறி தோட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். பல பருவ தாவரங்களை மற்ற பயிர்களில் நிழல் படியாதவாறும் ஊட்டச்சத்திற்கு போட்டி ஏற்படாதவாறும் தோட்டத்தின் மூலையில் நட வேண்டும். உதாரணமாக முருங்கை, வாழை, பப்பாளி, கப்பக்கிழங்கு, கருவேப்பிலை, அகத்தி. தோட்டத்தின் நடுவில் உள்ள நடைபாதை மற்றும் ஏனைய நடைபாதையின் அருகிலும் குறுகிய கால பயிர்களான கொத்தமல்லி, புதினா, பொன்னாங்கண்ணி.